நன்றியை காட்டுறதுக்கு நாலு கார் போகிற ஒரே ஆளு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். கார் மாத்துறதும் காலை மாத்துறதும் அவருக்கு ஒண்ணும் புதுசு கிடையாது. ஏற்கனவே பல கால்களை பார்த்தவர். Jayalalitha அம்மையார் இருந்த வரைக்கும் அந்த அம்மாவோட கால், அந்த அம்மா இறந்த உடனே சசிகலா அம்மாவோட கால், அந்த அம்மா ஜெயிலுக்கு அமிச்சிட்டு உடனே முதலமைச்சர் ஆகணும்னு திரு டிடிவி தினகரன் அவருடைய கால், அதன் பிறகு கொஞ்ச நாள் Modi யோட கால், Amithshsh வோட கால், இன்னைக்கு பர்மனண்டா திரு Modi யோட காலில் போய் சரண்டர் ஆயிருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
இவங்க எத்தனை கால்களை பிடிச்சாங்க நான் வரிசையா சொல்றேன் இருங்க. இவங்க கா- அந்த முத்துவேல், கருணாநிதி, ஸ்டாலின், Udhyanidhi எத்தனை பேரது கால் இதுல வந்து Udhyanidhi க்கு தெரியாமல் இருக்கலாம். முத்துவேல் கருணாநிதிக்கும் ஸ்டாலினுக்கும் எல் எல்லாம் நல்லா தெரியும். எத்தனை காலம் அவங்க தாத்தா பிடிச்சு வந்திருப்பாங்க. இன்னைக்கு அவர் உட்கார்ந்துருக்கிற இடத்துக்கு எவ்வளோ பல்ட்டி அடிச்சிருப்பாரு, எவ்வளவு இந்த தமிழ் இனத்துக்கு இந்த தமிழ் நாட்டுக்கு எவ்வளவு துரோகம் பண்ணியிருப்பாங்க தெரியுமா அந்த குடும்பம். வாரிசு அரசியலினுடைய மிக கோரமான முகம் Udhyanidhi உடைய என்ட்ரி. நமது துணை முதல்வர் வேற. அந்த நெப்போக்கிட்ட பத்தி, நெப்பட்டிசம் பத்தி நம்ம நிச்சயமா பேசணும். ஏன் வாரிசு அரசியல் மிக தீவிரமாக எதிர்க்கப்படுகிறது உலகம் எங்கும்? அதுக்கு வந்து காரணம் இருக்கு. ஏன் மன்னராட்சி எல்லாரும் ஒழிச்சோம், மன்னராட்சி இருக்கக்கூடாதுன்னு நினைச்சோம். மன்னராட்சியில இந்த வாரிசு அரசியல் வரும். வாரிசு அரசியல்ல அத்துணை தீமைகள். ஒரு ராஜா, அவருக்கு பிறந்த மகன், அவருக்கு குவாலிட்டி இருக்குதோ இல்லையோ, தகுதி இருக்கோ இல்லையோ, அவன் அராஜகமானவனாக இருக்கலாம், அவன் வந்து செல்வ Seeman ஆ வளர்ந்திருப்பான், மக்களுடைய கஷ்ட நஷ்டம் தெரியாது. யார் வரணும்? குடியாட்சிங்கிறது என்ன? நம்மிலிருந்து ஒருவர் வரணும். இந்த ஒரு பிரதிநிதியாக சாமானிய மனிதனிலிருந்து ஒருவர் வரணும். அப்படி வந்தவர் தான் எங்கள் அண்ணன் எடப்பாடியார். இன்னொரு நெப்போக்கிட்டான நமது மாண்புமிகு முதலமைச்சர். நமது மாண்புமிகு முதலமைச்சரையும் நான் நெப்போக்கிட்டு தான் சொல்லுவேன். அவரும் வந்து தகுதியின் பார்த்து, கடுமையான உழைப்பை பார்த்து இந்த தகுதிக்கெல்லாம் வரல. அங்க கட்சியில ஏன் வைகோ அண்ணன் வைகோவை விடவா நீங்க கொடுக்கணும்னா அவருக்கு இருந்த சாமர்த்தியமும் அவருடைய பேச்சாற்றலும் அவருடைய ஒரு கம்பீரமும் அது அளவுக்கு நீங்க அந்த காலத்துல இருந்தீங்களா? இல்லையே. அவருக்கு கிடைக்கலையே, உங்களுக்கு தானே கிடைச்சது. எப்படி கிடைச்சது? உங்க அப்பா பெரிய மனிதர், உங்க அப்பா வந்து கட்சி தலைவராக இருந்ததால் ஒன்றா கிடைத்தது. என்ன கொஞ்சம் லேட்டா கொஞ்ச நாள் கழிச்சு கழிச்சு நீங்க ஒவ்வொரு ஊரா போய் மீட்டிங் பேசிட்டு வருவீங்க. அதை தவிர இன்னைக்கு முதலமைச்சரான பிறகும் கூட இல்ல அதற்கு பிற முன்பு அத்தனை பதவியில இருந்தப்பவும் ஏதாவது ஒரு அறிவாற்றலை அவர் எந்த இடத்துலையும் வெளிப்படுத்திருக்க மாட்டார். அப்படி ஏதாவது ஒன்னு ரெண்டு ஸ்கீம் வந்திருந்தா நல்ல அதிகாரிகளை கூட வச்சுக்குவார், ஐஏஎஸ் ஆபீசர்ஸ். அவங்க கொடுக்குற ஏதாவது ஒரு திட்டமா இருக்குமே தவிர அவரை செயல்படுத்துறது அவர் முடிவெடுத்ததுன்னு எதுவுமே இருக்காது. அது மாதிரி அதனாலதான் வாரிசு அரசியல் கூடாதுன்னு நம்ம சொல்றது. அந்த பாயிண்ட்டுக்கு தான் வர்றேன். இப்போ இந்த ப சின்ன பையன், சாரி நம்ம துணை முதல்வர், என்ன அக்கிரமம்! வாரிசு அரசியலினுடைய மிக கோரமான முகம் Udhyanidhi உடைய என்ட்ரி.
எவ்வளவு அவங்க அப்பாவாவது ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் பாடுபட்டார். ஏதோ அங்கே இங்கே சுத்தி கொஞ்சம் கொஞ்சமா எம்எல்ஏ, அதுக்கப்புறம் மேயரு, அப்புறம் உள்ளாட்சித்துறை அமைச்சர், அப்புறம் துணை முதல்வர், அப்புறம் அப்படியே வந்தாருன்னு சொல்லலாம். இந்த பையனுக்கு, சாரி பையன்னு சொல்லக்கூடாது இல்லை, மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அதனாலதான் இப்படியெல்லாம் பேசுறாங்க. இப்படியெல்லாம் வாயில் வந்தபடி பேசுவது நல்ல தராதரம் உள்ளவர்கள் பேச மாட்டாங்க. இவ்வளவு பேசினால் கூட எங்கள் பொதுச் செயலாளருக்கு அப்படி பேச்சு வர்றதில்லை. அதை திருப்பி கவுண்டர் பண்றது பெருசல்ல. ஆனால் நம்ம தரத்தை குறைச்சுக்கணும். தராதரம் இல்லாதவர்களுக்கு பதில் சொன்னால் நமது தரம் குறைஞ்சு போயிடும். அதனால அண்ணன் பேசாம இருக்கார், அமைதியா இருக்கார். இப்ப மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். வாரிசு அரசியலுடைய மற்றுமொரு கோர முகமாக எதேச்சாதிகார போக்கு, அப்படியே ஜாலியா. இப்ப பாத்தீங்கல்ல, கரூர்ல நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த பையன் அந்த சமயத்துல, சாரி இவர் வந்து Udhyanidhi ஸ்டாலின் அந்த சமயத்துல இருந்தது துபாயில.
வந்தாருங்க.
து வர்றாரு, சார்ட்டர் ஃபிளைட், தனி ஃபிளைட் எடுத்து பிடிச்சி வராரு, போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாரு. உடனே ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு உடனே கிளம்பி துபாய்க்கு போற அளவுக்கு அவருக்கு என்ன அவசரம்? என்ன அவசரம்னு விசாரிச்சா, அன்று இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடந்துகிட்டு இருக்குது துபாயில. வேண்டியவர்கள் யாராவது இருக்கலாம், அவர்களோட மீட்டிங் இருக்கலாம். பாவம், அது உங்களுக்கும் எனக்கும் இது யார் செலவுல போனாருன்னு நம்மளுக்கு தெரியணும் ஃபர்ஸ்ட். தனியாகவே போயிருந்தாலும், தங்கள் செலவிலே போயிருந்தாலும் கூட, துணை முதல்வராக, இந்த மாநிலத்தின் துணை முதல்வராக இருந்துட்டு மாநிலத்துல இவ்வளவு பெரிய பற்றி எறியக்கூடிய ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் பொழுது அங்க போய் துபாயில நீங்க செய்தது என்னன்னு யாராவது கேட்கணும். வெள்ளை அறிக்கை கேட்டால் வெள்ளை பேப்பரை எடுத்து ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு காட்டக்கூடிய ஒரு, வேண்டாம் அந்த வார்த்தையில எனக்கு வரல, எனக்கு என்ன திட்டுறதுன்னு தெரியல. இது வந்து அப்படிப்பட்ட மதியிலி அப்படிம்பாங்க பாருங்க, அறிவு கெட்டவர்கள் அப்படின்னு நம்ம பேச்சு வழக்குல சொல்லிட்டோம். அப்படிப்பட்ட அமைச்சர்களைத்தான் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம், மதியிலிகளைத்தான் வைத்துக் கொண்டு இருக்கிறோம். நீட் நீட் முதல் கையெழுத்து நீட்டை ஒழிப்பது என்று சொன்னீர்களே, அந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் இருக்காரே, அவர் துணை முதல்வர் Udhyanidhi, அவரை பார்த்து மக்கள் சட்டையை பிடித்து உலுக்கி கேட்க வேண்டும் என்று தோன்றுகிறது. இதெல்லாம் வந்து இளைஞர்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. படிக்கிறவர்கள், மாணவர்கள், வாக்களிக்கும் மன வயதில் உள்ளவர்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது என்ன அக்கிரமமான பொய் எல்லாம் கேட்கணும். எய்ம்ஸ் எய்ம்ஸ் என்று சொன்னார். இவங்க என்ன பண்ணாங்க? எய்ம்ஸ்க்கு central government scheme central government நடத்திட்டு இருக்குது. இவங்க மாநில அரசு என்ன பண்ணிட்டு இருக்குதுன்னு நமக்கு தெரியல. எதற்குமே மாநிலத்தில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் திமுக காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ஜூன் பத்தொன்பதாம் தேதி அவரது பாட்டனார் மு கருணாநிதி அவர்கள் கச்சத்தீவை தாரை வார்த்தார். எதுக்கு? அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் எல்லாம் கிளியரா சொல்லியிருக்கிறாங்க. கூப்பிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எல்லாமே அவருக்கு விளக்கமாக சொல்லி இருக்கிறார்கள். இது நடக்கும், இப்படி கொடுக்க போறோம்னு. ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கல. கூட்டணி கட்சி இருந்த போதிலும் ஒரு எதிர்ப்பு தெரிவிக்காம கச்சத்தீவை தாரை வார்த்துட்டு நம்ம மீனவர்கள், தமிழக மீனவர்கள் கண்டிப்பா பாதிக்கப்படுவாங்கிறது முழுமையாக தெரிஞ்சு ஒரு முதலமைச்சருக்கு அது கூட தெரியாம இருக்குமா? தெரியாம இருந்தா அவர் முதலமைச்சரா? தெரியாம பண்ணேன்னு இவர் சொல்லுவாங்க, அதை கூட சொன்னான்னு சொல்லுவாங்க. அந்த தெரிந்தே நம் தமிழக மீனவர்களின் நலனை புறக்கணித்து தன்னை பாதுகாக்கணும் பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அன்றைய முதல்வர் கருணாநிதி அவர்கள் செய்த மாபெரும் தவறு. இப்ப போய் ராமநாதபுரத்துல ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் பெருசா பேசுறாரு. அப்படியே வந்து என்ன மீனவர்கள் நலனுக்காக அத்தனை திட்டம் போட்டோம், எண்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு பேர் பயன்படுறாங்க அப்படிலாம் வெறும் புள்ளி விவரங்கள், வர்ண ஜாலங்கள், வாய் செவடால்கள், இதே வெட்டி பேச்சு. இதுதான் திமுக. இது வந்து எதுவுமே செய்ய மாட்டாங்க. போய் கேட்டு பாருங்க, ஒரு எட்டாயிரம் பேத்துக்கு கூட அங்க நல்லா நடந்திருக்காது. ஆயிரம் பேத்துக்கு நடந்திருந்தாலே ரொம்ப அதிகம். இப்படி கச்சத்தீவுக்கு பின்னாடி நீங்க தான் இருக்கீங்கன்னு தெரிஞ்சு நீங்க பேசுறீங்க, மக்கள் மறந்துருப்பாங்கன்னு நினைச்சு. ஒருவேளை நம்ம சிஎம்க்கு மறதி அதுவும் மறந்துருச்சோ என்னவோ, நமக்கு ஞாபகம் இருக்கு. ஞாபகப்படுத்த வேண்டிய பொறுப்பும் நமக்கு செய்தி தொடர்பாளராக இருக்கு, அண்ணா திமுகவினருக்கு இருக்கிறது நாம் சொல்கிறோம். அப்புறம் ஜிஎஸ்டி, ஜிஎஸ்டி வந்து யார் ஆரம்பிச்சா? அதுவும் Congress தான். யார் ஒட்டி உறவாடிக்கிட்டு இருந்தா? நீங்க தான். நீட்டை யார் கொண்டு வந்தா முதல்ல? Congress தான். யார் அப்போ ஒட்டி உறவாடி? உங்க அமைச்சர் யார்? எத்தனை அமைச்சர் வச்சிருந்தீங்க? நீட்டு வந்து உங்களாலதான் நீட்டுக்கு யார் சைன் போட்டது, அப்ரூவ் பண்ணி? அப்ப அமைச்சராக இருந்த காந்தி செல்வன் அவர் தான் போட்டார். சுகாதாரத்துறை இணை அமைச்சராக இருந்தார் நினைக்கிறேன். அப்ப அவர் தான் போட்டார். இதையெல்லாம் மறைச்சிட்டு ஒரு குழந்தை அனிதாங்கிற பெண்ணுடைய மரணத்தை வச்சு என்ன பாலிடிக்ஸ் பண்ணீங்க? எவ்வளவு பொய், எவ்வளவு நடிப்பு. நீட்டு Parliament ல பில் பாஸ் ஆயிடுச்சு. வெளியில வந்து பி சிதம்பரம் அவர்களுடைய மனைவி, அதுக்கு அப்பியரான லாயர், சீனியர் லாயர் திருமதி நளினி சிதம்பரம் அவர்கள் சொல்றாங்க, சுப்ரீம் கோர்ட் வாசல்லையா இல்ல Parliament வாசல்ல? சுப்ரீம் கோர்ட் வாசல்ல இன்னும் எனக்கு நினைவு இருக்கு, இது ஒண்ணுமே பண்ண முடியாது, இப்ப அது வந்து நீட் வந்தே தீரும். இல்ல அப்படி ஏதாவது பண்ண முடிஞ்சா எங்க அம்மா பண்ணாம இருந்திருப்பாங்களா? புரட்சி தலைவி அம்மா பண்ணாம இருந்திருப்பாங்களா? இல்ல எங்க அண்ணன் எடப்பாடியார் பண்ணாம இருந்திருப்பாரா? Tamilnadu மாணவர்களுக்கு ஒரு நன்மைனா முதல்ல போய் எங்க அண்ணன்ல எங்க கட்சி அண்ணா திமுக தலைவர்கள்ல போய் பாரா போய் பாடுபட்டு இருப்பாங்க.
ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் ரிசர்வேஷன் கொடுத்தாங்களே இப்போ
அம்மா அது ஒண்ணு இருக்கு. அம்மா வந்து முடிந்தவரை தள்ளி போட்டு பார்த்தாங்க. கடைசியா அதுலயும் ஒன் இயர் எக்ஸ்டென்ஷன் வாங்கினாங்க. எக்ஸ்டென்ஷன் வாங்கி அதற்கு பிறகு ஒன்றுமே செய்ய முடியாதுங்கிற நிலையில தான் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் பதவிக்கு வந்தாங்க. அப்ப வந்து ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிறது தெரிஞ்சு உடனடியா அதுதான் திட்டம், பிளான்ங்கிறது அதுதான். இவங்க போடுற மாதிரி எல்லாம் மக்களை ஏமாத்தக்கூடிய பேச்சு அப்படியே அழகா என்ன சொன்னார்?
முதல் கையெழுத்து.
தமிழக மக்கள்